காணாமல் போனோர்களுடைய போராட்டம் வடக்கு கிழக்கிலே 5 மாவட்டங்களிலே இன்றைக்கு ஒரு மாதங்கள் கடந்தும் தொடர்ச்சியான இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மக்களுடைய இந்த போராட்டம் தொடர்பாக அரசாங்கமோ அல்லது கூட்டமைப்பினுடைய பிரதான பங்கை வகிக்கின்ற கட்சியோ அல்லது கூட்டமைப்பில் இருக்கிற ஏனைய பங்காளி கட்சிகளோ வந்து இதில் கவனத்தை செலுத்தவில்லை என்பது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற மக்கள் மிக கவலையோடு தெரிவிக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் இந்த தேர்தல் காலத்திலே இந்த காணாமல் போனவர்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்போம் என்ற வாக்குறுதிகளுக்கு அமைவாக இந்த போராட்டத்தில் இந்த மக்களோடு ஒன்றிணையவில்லை என்பது ஒரு கவலையான விடயத்தை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். வெறுமனவே ஒற்றுமை என்பது ஒரு தேர்தல் காலத்திலே வாக்குகளை வாங்குகிறதுக்கு மட்டும் அந்த ஒற்றுமை இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது அரசாங்கத்துக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் அந்த மக்களுடைய குரலாக ஒலிப்பதற்கும் இந்த ஒற்றுமை இன்றைய காலகட்டத்திலே இந்த காணாமல் போனோர் ஆக்கப்பட்டவர்களுக்காக கவனம் செலுத்தப்படவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டாக நான் முன்வைத்து கொண்டு, தற்சமயம் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் காணாமல் போனவர்கள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு எந்த விதமான சாட்சிகளும் இல்லை, இந்த மக்கள் ஜனாதிபதியை பிரதமரை கூட சரியாக தெரியாதவர்கள், எப்படி இவர்கள் இதை காணாமல் ஆக்கப்பட்டவர்களை பற்றி ஒரு ஊகம்பத்தில் பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு முழு பூசணிக்காய சோத்துக்க மறைக்கிற மாதிரி ஒரு வேலையை செய்திருக்கிறார். உண்மையிலேயே இந்த சரணடைந்தவர்கள் அல்லது கடத்தப்பட்டவர்கள் அல்ல வெள்ளை கடத்தினோர் போன்றவர்கள் வந்து இந்த இராணுவத்தினர் வந்து முதலிலே அவர்களுக்கான ஒரு பதிவு, ஒரு முறைப்பாட்டை எடுக்கும்போது ஒரு புத்தகத்திலே பேப்பரிலே ஒரு பதிவு செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய பெயர், விவரம், யார் இந்த பிரிவை சேர்ந்தவர்கள் என்ற விவரங்கள் வெளியிடுகின்றார்கள். இது தொடர்பாக முல்லைத்தீவு நீதிமன்றத்திலும் கூட இந்த சரணடைந்தவர்களுடைய பெயர் பற்றிய விவரங்கள் இருக்கின்றது. அதை நாங்கள் நீதிமன்றத்துக்கு ஒப்படைப்போம் என்று ஒரு முன்னாள் இராணுவ தளபதி வாக்குறுதி அளிக்கப்பட்டும் கூட அந்த விவரங்கள் இன்னும் கையளிக்கப்படவில்லை. உண்மையாக இந்த ஆரம்பத்திலே இந்த புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களை, அதாவது ஓமந்தையில் நூற்றுக்கணக்கான போராளிகள் பொதுமக்கள் சரணடையும்படி பகிரங்க வேண்டுகோளை விடுத்ததுக்கு அமைவாக பலர் பஸ் வண்டிகளில் ஏற்றி செல்லப்பட்டவர்கள், அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆகவே அவர்களை பதிவு செய்த புத்தகம், அதாவது ஓமந்தையிலேயோ அல்லது ஏனைய இடங்களிலேயோ இந்த சரணடைந்தவர்கள் பேனையால் புத்தகத்தில் அல்லது பேப்பரில் பதிவு செய்யப்பட்டவர்களின் விவரங்களை அரசாங்கம் வெளியிட தயாரா? அல்லது இந்த காணாமல் போனவர்களுக்கு சாட்சியம் இல்லை என்று சொல்கிற முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அன்றைய காலகட்டத்திலே பதிவு செய்யப்பட்ட புத்தகங்கள் இங்கே. ஏன்னா இலங்கை இராணுவம் மிக ஒழுக்கமானது, கட்டுப்பாடு நிறைந்த இராணுவம் என்று ஜனாதிபதி உட்பட பலர் இதை சொல்லுகின்றார்கள். ஆகவே ஒழுக்கமான கட்டுப்பாடு நிறைந்த இராணுவத்திடம் இந்த சரணடையும் போது புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டவர்களுடைய பெயர் விவரங்களை இத்த வரைக்கும் வெளியிடவில்லை. நீதிமன்றத்தையே இன்றைக்கு ஏமாற்றுகின்ற ஒரு போக்குத்தான் இருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டும் இந்த இராணுவத்திடம் கையளித்த உறவினர்கள், அதாவது தங்களுடைய பிள்ளையை, கணவரை, பல்வேறுபட்டவர்களை கையளித்தவர்கள் இன்றைக்கு உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்கள் அதுக்கான சாட்சியங்களை வழங்குறதுக்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இதுக்கு உண்மையாக ஐநா மனித உரிமை ஆணையத்துக்கு இலங்கை அரசாங்கம் இணைய அனுசரணை வழங்கி இந்த காணாமல் போனவர்களுக்கான அலுவலகம் திறக்கப்படும் என்று கூறி இன்றைக்கு 2 வருட காலம் ஆகிவிட்டது. அந்த அலுவலகம் திறக்கப்படவில்லை. தற்சமயம் பாராளுமன்றத்திலே ஒரு காணாமல் போனவர்களுக்கான ஒரு சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டாலும் கூட அது இன்னும் முழுமை பெறவில்லை. காரணம், JVP வந்து அதில் சில திருத்தங்களை செய்வதற்காக இருக்கிறது. முக்கியமாக இந்த காணாமல் போனவர்களுடைய விசாரணையில் சர்வதேச நீதிபதிகள் அல்லது சட்டத்தரணிகள் இடம்பெறக்கூடாது, அது உள்நாட்டு விசாரணைக்கு உட்பட்டுத்தான் விசாரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி JVP அதை அதில் ஒரு திருத்தம் செய்கிறபடியினால் ஆகவே அது கூட ஒரு முழுமை அடையாமல் இருக்கிறது. எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், கடந்த காலத்திலே உள்நாட்டிலே நடைபெற்ற பல்வேறுபட்ட கொலை சம்பவங்கள், அது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜா இருக்கலாம், அல்லது குமாரபுரம் படுகொலை வழக்காக இருக்கலாம், பல்வேறுபட்ட வழக்குகளுக்கு என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டது என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும். ஆகவே இந்த காணாமற் போனவருடைய விடயம் ஐநாவுடைய மனித உரிமை ஆணையத்தினால் கடந்த 2 வருட காலம் நிறைவேற்றப்பட்டும் அது இங்கே நடைமுறைக்கு வரவில்லை. தற்சமயம் கூட இந்த உள்ளக விசாரணை பொறிமுறை ஊடாக இதிலே சர்வதேச நீதிபதிகள், சட்டத்தரணிகள், வழக்கறிஞர்கள் இதுக்குள்ளே உள்வாங்கப்படக்கூடாது, அதிலே சில திருத்தங்கள் செய்வதற்கு அரசாங்கம் முயற்சி செய்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த காணாமல் போனவர்களுக்கான நீதியை எப்படி பெற்றுக் கொடுக்க போகிறோம் என்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்கிறது. இதுக்கப்பால் பிரதம மந்திரி அவர்களிடம் கூட நேரடியாக நான் சென்று குறைந்தபட்சம் உங்களிடம் இருப்பவர்கள் என்ற பெயர் விவரங்களையாவது நீங்கள் வெளியிடுங்கள் என்று கேட்டதுக்கு அமைவாக அதுக்கு அவர்கள் சம்மதம் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு மாத காலம் கடந்தும் அவர்களுடைய சிறைச்சாலைகளிலேயோ ரகசிய முகாம்களிலேயோ இருக்கிறவர்களுடைய பெயர் விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. ஆகவே இந்த நிலையில்தான் வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் 5 மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஒரு மாதங்கள் கடந்தும் இந்த காணாமல் போனவர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த மக்களுக்கு உண்மையாக ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் கட்சி பேதங்களுக்கு அப்பால் அல்லது அரசியல் விருப்பு வெறுப்புக்கு அப்பால் இந்த மக்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை, ஆதரவை புலம்பெயர்ந்த மக்களும் இங்கே நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், பொது அமைப்புகள், மனித உரிமை அமைப்புகள் சகலரும் இந்த மக்களுக்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்றதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.